தூத்துக்குடி மாநகராட்சி நாற்பத்தி எட்டாவது வார்டில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் மத்திய மாவட்ட துணைச் செயலாளர் ஆட்டோ கணேசன் வேட்புமனு தாக்கல் செய்தார். தூத்துக்குடி மாநகராட்சி நாற்பத்தி எட்டாவது பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மத்திய மாவட்ட துணைச் செயலாளர் ஆட்டோ கணேசன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து அவர் மத்திய மாவட்ட செயலாளர் அகமது இக்பால் தலைமையில் தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் மாநகராட்சி அதிகாரி சரவணனிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இதையடுத்து அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு சால்வை மற்றும் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு ஊர்வலமாக அழைத்துச் சென்றனர். நாற்பத்தி எட்டாவது வார்டில் போட்டியிடும் தனக்கு வாய்ப்பளிக்க விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவனுக்கு நன்றி தெரிவித்த மத்திய மாவட்ட துணைச் செயலாளர் ஆட்டோ கணேசன் நாற்பத்தி எட்டாவது வார்டு பகுதியில் வெற்றி பெற்று அந்த பகுதி மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வேன் என உறுதியளித்தார்.
திமுக கூட்டணி கட்சி சார்பாக விடுதலை சிறுத்தை கட்சிக்கு இந்த நாற்பத்தி எட்டாவது வார்டை ஒதுக்கிய இடத்துக்கு அந்த கட்சிக்கு நான் வேட்பாளர் நிற்கிறேன். அந்த நாற்பத்தெட்டு வார்டுக்கு நான் பிறந்து வளர்ந்த ஏரியா அந்த சைடு. அதனால் அந்த பகுதியில் இருக்கிற குறைகளுக்கு பூரா நான் தீர்ப்பேன். அந்த நாற்பத்தெட்டு வார்டு பொதுமக்கள் எனக்கு வெற்றி பெற வாய்ப்பு செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாற்பத்தி எட்டாவது வார்டுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியாக எனக்கு வேப்ப வாக்கு வேட்பாளர் சின்ன கொடுத்த எங்கள் கட்சி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழன் அவர்களுக்கு நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.